தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயிகள் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகிலுள்ள அரங்கில் மாநில தலைவர் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் விவசாயிகளின் கோரிக்கைகளை தங்களது தேர்தல் அறிக்கையாக வெளியிடுபவர்களுக்கு தங்களது ஆதரவு என்ற நிலைப்பாடு என்ற வகையில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகள் பெற்ற கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், குறைந்தபட்ச ஆதார விலையை சட்டமாக்கப்படும், மின்சார திருத்தச் சட்டத்தை ரத்து செய்தல், 100 நாள் வேலை திட்டத்தில் ஈடுபடுபவர்களை விவசாய தொழிலுக்கு பயன்படுத்துதல் போன்ற கோரிக்கைகளை தேர்தல் அறிக்கையாக இந்தியா கூட்டணியில் ராகுல்காந்தி அறிவித்த நிலையில் இந்தியா கூட்டணிக்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஆதரவளித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் காவிரியின் குறுக்கே, பாலாற்றின் குறுக்கே அணை கட்டுவோம் என கர்நாடகா, ஆந்திரா தமிழக விவசாயிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. விவசாயிகள் தொடர்ந்து எதிர்த்து வரும் நிலையில் தமிழக அரசும் எதிர்க்கட்சிகளும் விவசாயிகளுக்கு ஆதரவான குரல் எழுப்பி வருகின்றனர். இச்சூழலில் பாலாறு, காவிரியின் குறுக்கே அணை கட்டுவதால் தமிழகத்தில் விவசாயம் அழிந்து போகும் என்பதால் மத்தியில் புதிதாக அமையவிருக்கும் அரசு அணைகளை கட்ட அனுமதிக்கக் கூடாது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கத்தினுடைய மாநில செயற்குழு கூட்டம் திருச்சி அருண் ஹோட்டலில் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் ஏகமனதாக தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. அந்த தீர்மானம் என்னென்னா, தேர்தல் அறிக்கையில், அதாவது திமுகவும் திமுக கூட்டணியான காங்கிரஸும் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் எங்களுடைய கோரிக்கைகளை வெளியிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவு அளிப்போம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் அறிவிப்பை வெளியிடுகிறோம். எங்களுடைய கோரிக்கைகள் என்னென்னா, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகள் வாங்கிய கடனை தள்ளுபடி பண்ணணும். அதேமாதிரி குறைந்தபட்ச ஆதார விலையை சட்டமாக ஏற்ற வேண்டும். அதேமாதிரி 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாள் வேலை திட்டமாக மாற்றி அதற்கு ரூபாய் 500 அந்த வேலை திட்டத்தில் இருக்கக்கூடிய 100 நாள் ஆட்களுக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கோம். அதை விவசாய காலத்தில் திருப்பி விட வேண்டும், விவசாயிகளை திருப்பி விட வேண்டும் என்று கேட்டிருக்கோம். அதேமாதிரி புதிய மின்சார திருத்த சட்டத்தை மத்தியில் யார் ஆட்சிக்கு வரீங்களோ அவங்க ரத்து பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். இது போன்று விவசாயியுடைய எண்ணற்ற கோரிக்கைகளை நாங்கள் திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்கிட்ட நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். அதேமாதிரி பெரம்பலூர், சேலம், அரியலூர் ரயில்வே இணைப்பு திட்டத்தை உருவாக்கி பயணிகள் ரயில் விடுவதற்கு நடவடிக்கை எடுக்கணும் கூட அதே தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதனால் தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளையும் ஆதரவளித்து வேட்பாளர் வெற்றி பெற பணி செய்வோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எனது பெயர் விஸ்வநாதன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம்.